வணக்கம் அன்பான மாணவ செல்வங்களே, இது தமிழ்த்துகள். பத்தாம் வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொதுத்தேர்வு வினாத்தாள். உங்களுக்கான கால அளவு மூன்று மணி நேரம். வினாத்தாள் அறிவுரைகள். அனைத்து வினாக்களும் சரியாக பதிவாகியுள்ளனவா என்பதை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். அச்சுப்பதிவில் ஏதேனும் குறை இருந்தால் அறை கண்காணிப்பாளரிடம் உடனடியாக தெரிவித்துவிடவும். நீலம் அல்லது கருப்பு மையினை மட்டுமே எழுதுவதற்கும் அடிக்கோடிடுவதற்கும் பயன்படுத்த வேண்டும். வினாத்தாள் ஐந்து பகுதிகளை கொண்டது. விடைகள் தெளிவாகவும் குறித்த அளவினதாகவும் சொந்த நடையிலும் அமைதல் வேண்டும். பகுதி ஒன்று, பதினைந்து மதிப்பெண்கள். அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க வேண்டும். கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளில் ஏற்புடைய விடையை தேர்ந்தெடுத்து குறியீட்டோடு விடையை சேர்த்து எழுத வேண்டும். முதல் கேள்வி, காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது. உங்களுக்கு தெரியும், ஒன்னாவது இயல்ல உரைநடையில் இருக்கக்கூடிய வினா. அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது சருகும் சண்டும்.
திறனறிவும்லேயே இருக்கக்கூடிய வினா. ரெண்டாவது, கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம். ஆறாவது இயல் கம்பராமாயணத்திலிருந்து கேட்டிருக்காங்க. இதற்கான விடை அங்கு வறுமை இல்லாததால். இதுவும் நமக்கு திறனறிவும்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. மூன்றாவது, சரியான அகர வரிசை ஏழாவது இயல். இதற்கான விடை உழவு, ஏர், மண், மாடு. விடை எழுதும்போது இந்த ஈ அப்படிங்கிறதையும் சேர்த்து எழுதணும். அதான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. ஏற்புடைய விடையினை தேர்ந்தெடுத்து குறியீட்டுடன், குறியீடு அப்படிங்கிறது சருகும் சந்தும் ஈ, அங்கு வறுமை இல்லாததால் ஆ, மூணாவதுக்கு ஈ, அதோட சேர்த்து எழுதுங்க. நான்காவது, பூக்கையை குவித்து பூவே புரிவொடு காக்க என்று கருணையன் எலிசபெத்துக்காக வேண்டினார். ஒன்பதாவது இயல் தேம்பாவணியிலிருந்து கேட்டிருக்காங்க. இதுவும் நமக்கு திறனறிவும்ல இருக்கக்கூடியது. ஐந்தாவது வினா, பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள். உங்களுக்கு தெரியும் இ இலா. நான்காவது இயல் செயற்கை நுண்ணறிவு அந்த பாடத்திலிருந்து கேட்டிருக்காங்க. இதுவும் திறனறிவும்ல இருக்கக்கூடிய வினா. ஆறாவது, அருந்துணை என்பதை பிரித்தால் விடை ஆ அருமை கூட்டல் துணை. இதுவும் நமக்கு திறனறிவும்ல இருக்கக்கூடிய வினா. ஏழாவது வினா, தேர்ப்பாகன். இதுதான் புத்தகத்துக்கு உள்ள இருந்து கேட்டிருக்காங்க. இலக்கண பகுதி தொகைநிலை தொடர் இயல் இரண்டிலிருந்து கேட்டிருக்காங்க. தேர்ப்பாகன் அப்படிங்கிறது உருவும் பயனும் உடன் தொட்ட தொகை. எட்டாவது வினா, உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுவோர். எட்டாவது இயல் சங்க இலக்கியத்தில் அறம் அந்த பாடத்திலிருந்து கொடுத்திருக்காங்க. இதற்கான விடை அதியன் பெருஞ்சாத்தன். இதுவும் நமக்கு திறனறிவுமிருந்து கேட்டிருக்காங்க. ஒன்பதாவது வினா, மொழியை ஆள்வோம் பகுதியிலிருந்து கேட்டிருக்காங்க. தமிழ் எண்கள். இதற்கான விடை நான்கு ஐந்து. நாற்றிசையும் நான்கு, ஐந்து சால்பு ஒன்றிய ஐந்து. இதுதான் சரியான பதில். அடுத்து பத்தாவது புத்தகத்துக்கு உள்ள இருந்து கேட்டிருக்காங்க. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும். இலக்கண பகுதி நான்காவது இயல். இதற்கான விடை மரபு வலுவமைதி. பதினொன்னு, பாடி மகிழ்ந்தனர். இதுவும் புத்தகத்துக்கு உள்ள இருந்து வந்திருக்கு. விடை வினையெச்ச தொடர் மூன்றாவது இயல்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஆக இப்ப நம்ம பார்த்தோம்னா ஏழாவது கேள்வி ஒன்று, ஒன்பதாவது கேள்வி, பத்தாவது கேள்வி, பதினொன்றாவது கேள்வி, இது எல்லாமே ஒரு நான்கு வினாக்கள் புத்தகத்துக்கு உள்ளிருந்து வந்திருக்குது. அடுத்து பாடலை படிப்பு. பாடல் நீங்கள் வாசித்தோடனே கண்டுபிடிச்சிருக்கீங்க. தூசும் துகிரும் நமக்கு மனப்பாட பகுதியில் வரக்கூடிய வரி சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம்னு தெரிஞ்சிருச்சுன்னா முதல் கேள்விக்கு நம்ம விடை எழுதிடுவோம். இந்த அடிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். மோனையை எடுத்து எழுதுக. மோனை அப்படிங்கிறது முதல் எழுத்து ஒன்றி வரணும். பகர்வனர் பட்டினம். அடுத்து பொருள் கேட்டிருக்காங்க. காருகர். காருகர் அப்படின்னா நெசவாளர். பாடலில் குறிப்பிடப்படும் நறுமணப் பொருள்கள் அகிலும் சந்தனமும். பூ நறுமணப் பொருள் தான், ஆனால் இந்த பாடல்ல அந்த பகுதியில் கொடுக்கப்படலை. பதினைந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பதினைந்துக்கும் அவசியம் பதில் எழுதிருங்க. பதில் எழுதும்போது நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி குறியீட்டோட சேர்த்து எழுதிருங்க. சரி, முதல் பகுதி முடிஞ்சது. பதினைந்து வினாக்கள் பார்த்துட்டோம். அடுத்து பகுதி ரெண்டு, கடந்த ஆண்டு கேட்ட குறு வினாக்கள். இருபத்தி ஒன்னாவது வினாவுக்கு கட்டாயமாக விடையளிக்கணும். நமக்கு தெரியும் அது வந்து திருக்குறள் மனப்பாட பகுதி. எவையேனும் நான்கு வினாக்கள். இந்த இருபத்தி ஒன்னாவது கேள்வி கண்டிப்பாக எழுதிடுறோம். இந்த பதினாறுல இருந்து இருபது வரைக்கும் இருக்கக்கூடிய வினாக்கள்ல ஏதேனும் மூணு மட்டும் எழுதுனா போதும். ஒன்றாவது கேள்வி, தமிழ்நாட்டில் மட்டும் விளையக்கூடிய சிறு கூலங்களின் பெயர்கள். நமக்கு ஒன்னாவது பாடம் உரைநடை தமிழ் சொல் வளத்துல உள்ள இருந்து கேட்டிருக்காங்க. வரகு, காடை கன்னி, குதிரைவாலி, இதுதான் இதுக்கான விடை. அடுத்து விடைகளுக்கு ஏற்ற வினாக்கள் அமைத்தல். ஹிப்பாலஸ் பருவக்காற்று இரண்டாவது இயல். பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தியவர் யார் அப்படின்னு எழுதலாம். ரெண்டாவது, தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது எது அப்படின்னு கேட்கலாம். இது ஆறாவது இயல் நிகழ்கலையிலிருந்து கொடுத்துருக்காங்க. பொருத்தமா இருந்துச்சுன்னா சரியான பதில். சதாவதானம். சதம்னா நூறு. ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படக்கூடிய நூறு செயல்களையும் நினைவில் கொண்டு விடையளிப்பது சதாவதானம். நீதி வெண்பா அந்த செயல் பகுதியிலிருந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் புத்தகத்துக்கு பின்னாடி இல்லை, உள்ள இருந்து கேட்டிருக்காங்க. மெய்கீர்த்தி பாடுவதன் நோக்கம், இது நமக்கு திறனறிவுல இருக்கு. ஏழாவது இயல் மெய்கீர்த்தி. அரசர்கள் தங்கள் வரலாறும் சிறப்பும் காலம் கடந்து நிலைத்து நிற்க கல்லில் மெய்கீர்த்தி எழுதினார்கள். அடுத்தது அவயம், எட்டாவது இயல்.
திறனறிவுல இருக்கக்கூடிய கேள்வி. சங்க இலக்கியங்களில் அறம். அறம் கூறும் மன்றங்கள் இருந்தன. அரசனின் அறநெறி ஆட்சிக்கு அவை துணை புரிந்தன. இதுதான் இதற்கான விடை. அடுத்தது கட்டாய வினா இருபத்தி ஒன்னு. செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். இதுல நீங்க எழுத வேண்டியது நான்கு வினாக்கள். அதுல ஒன்னு திருக்குறள். மிச்சம் இருக்கிற அஞ்சு வினாக்கள்ல ஏதாவது மூணு எழுதணும். திருக்குறள் எழுதாம வேற கேள்வி எழுதுனீங்கன்னா அது திருத்தப்பட மாட்டாது. நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. இது கட்டாய வினா. இருபத்தி ஒன்னாவது வினாவிற்கு கட்டாயமா விடையளிக்கணும். பிரிவு ஒன்று முடிஞ்சது. பிரிவு ரெண்டு ஏதாவது ஐந்து வினாக்கள். இதுல வந்து கட்டாய வினாலாம் கிடையாது. அதனால உங்களுக்கு எது நல்லா தெரியுதோ அந்த ஐந்து எழுதலாம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு கீழ்காணும் ஊர் பெயர்களின் மருவு. நாலு கொடுத்துருக்காங்க, நாலுக்குமே எழுதணும். உதகமண்டலம் உதகை, திருநெல்வேலி நெல்லை, சைதாப்பேட்டை சைதை, கும்பகோணம் குடந்தை. ஒவ்வொரு விடைக்கும் அரை மதிப்பெண்கள், மொத்தம் இரண்டு மதிப்பெண்கள். இருபத்தி மூணு எல்லாம் மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு அந்த பகுதியிலிருந்து கேட்கப்படக்கூடியது. பழமொழிகளை நிறைவு செய்க. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அவ்வளவுதான். இருபத்தி நான்கு பகுபத உறுப்பிலக்கணம். ஒளித்து பகுதி ஒளி, சந்தி இத்து, இறந்த கால இடைநிலை இத்து, வினையெச்ச விகுதி உ. இது மட்டும் எழுதினாலே போதும். கலை சொற்கள் பேட்டன் காப்புரிமை, ஸ்டோம் புயல். அடுத்தது செவி மாற்றுத் திறனாளர்களுக்கான மாற்று வினா. இது நமக்கு பாடத்துல இருக்கு, இருந்தாலும் இது நம்ம எழுத வேண்டிய அவசியம் இல்லை. செவி மாற்றுத் திறனாளர்கள் மட்டும்தான் கலை சொல்லுக்கு பதிலாக இது எழுதுவாங்க. சரி, அடுத்து இருபத்தி ஆறு தொகைநிலை தொடர்களை வகைப்படுத்த சொல்லி கொடுத்துருக்காங்க. அன்பு செல்வன் இருபெயரொட்டு பண்பு தொகை. தொடுதிரை, தொடுதிரை என்பது வினைத்தொகை. மரபு தொடருக்கான பொருள் அறிந்து தொடரில் அமைத்து எழுதுதல். மனக்கோட்டை கண்ணும் கருத்தும். பொருள் மட்டும் மாறக்கூடாது, நீங்க எப்படி வேணாலும் எழுதலாம். படிக்காமல் தேர்ச்சி பெறலாம் என மனக்கோட்டை கட்டக்கூடாது. பெற்றோர் குழந்தைகளை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்தனர். இது மாதிரி நீங்க சொந்தமா எழுதிக்கலாம். இருபத்தி எட்டு குறள் வெண்பாவின் இலக்கணத்தை எடுத்துக்காட்டோடு எழுதுக. இது ஒன்று மட்டும் நமக்கு குருவினா இலக்கண பகுதியிலிருந்து வந்திருக்கு. குறள் வெண்பா. வெண்பாவின் பொது இலக்கணம் பெற்று வரும் இரண்டு அடிகளை கொண்டது. ஏதாவது ஒரு திருக்குறள் எடுத்துக்காட்டுக்கு எழுதிக்கிறோம், அவ்வளவுதான். இதுல மொத்தம் ஏழு வினாக்கள் இருக்கு. நீங்க ஐந்து வினாக்கள் மட்டும் எழுதுனா போதும். நல்லா தெரிஞ்ச வினாக்களை தேர்ந்தெடுத்து விடை மட்டும் எழுதினாலே போதும். பகுதி மூன்று பதினெட்டு மதிப்பெண்கள். சிறு வினாக்கள் மூன்று வினாக்கள் இருக்கும். ஏதாவது இரண்டு எழுதுனா போதும். நமக்கு முதல் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சங்க இலக்கியங்கள் காட்டும் அறங்கள் இன்றைக்கும் தேவையானவையே என்பது பற்றி எழுதணும். எட்டாவது இயல் உரைநடை சங்க இலக்கியத்தில் அறத்திலிருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து ஒரு உரை பத்தி கொடுத்துருக்காங்க. அதை படித்து கீழே இருக்கக்கூடிய மூன்று வினாக்களுக்கு விடை எழுதணும். இது பொதுவாகவே ரொம்ப எளிமையா இருக்கும். இப்ப பாருங்க, எந்த பண்புகளை பின்பற்றி பொய்க்கால் குதிரையாட்டம் நிகழ்த்தப்படுகிறது? மொத வார்த்தை தான் விடை, போலச் செய்தல். இது எழுதுனீங்கன்னாவே ஒரு மதிப்பெண். அடுத்து பொய்க்கால் குதிரையாட்டத்தின் வேறு பெயர்கள் இந்த இருக்கு. புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் என்ற பெயர்களிலும் அழைக்கப்படுகிறது. புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் ஒரு மதிப்பு. யாருடைய காலத்தில் இது தஞ்சைக்கு வந்தது? இந்த இருக்கு, மராட்டியர் காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. மராட்டியர் இது இருந்தாலே போதும், ரொம்ப எளிமையானது. அடுத்து முப்பத்தி ஒன்னு சோலை காற்றும் மின்விசிறி காற்றும் பேசிக்கொள்வது போல் ஒரு உரையாடல். இதுவுமே நமக்கு ரெண்டாவது எல்ல திறனறிவம் இருக்கக்கூடிய வினாதான். மூணுல இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று மூன்று வினாக்கள்ல எதையாவது நல்லா தெரிஞ்ச இரண்டு வினாக்கள் மட்டும் எழுதுனீங்கன்னா போதும், ஆறு மதிப்பெண்கள். அடுத்தது பிரிவு ரெண்டு செய்யுள் பகுதி. ஏதாவது ரெண்டு வினாக்கள், ஆனால் முப்பத்தி நான்கு கட்டாய வினா, முப்பத்தி நான்கு மனப்பாட பகுதி. அருளை பெருக்கி நீதி வெண்பா பாட்டு கொடுத்துருக்காங்க. மாற்றம் தொடங்கி சாலை வரை காலக்கணிதம். ரெண்டுல ஏதாவது ஒன்று எழுதுனா போதும், அல்லது கொடுத்துருக்காங்க, ஏதாவது ஒன்று எழுதணும், இது கட்டாயம் எழுதிடணும். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு சித்தாளிலிருந்து ஒரு வினாவும், தமிழ் அழகனார் தமிழையும் கடலையும் இரட்டுற மொழிதல் ஒன்னாவது இயல் இரட்டுற மொழிதலிருந்து ஒரு வினாவும், ஒன்பதாவது இயல் சித்தாளிலிருந்து ஒரு வினாவும் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுல நீங்க ஏதாவது ஒன்று தான் எழுதணும். மனப்பாட பகுதி கட்டாயம் எழுதணும். சரியா? ரெண்டு எழுதிட்டீங்கன்னா ஆறு மதிப்பெண்கள். அடுத்து பிரிவு மூணு இலக்கண பகுதி முப்பத்தி அஞ்சு தொகைநிலை தொடர்ல இருந்து ஒரு வினா கொடுத்துருக்காங்க, மூன்று மதிப்பெண்.
முப்பத்தி ஆறு அணி கேட்டிருக்காங்க. எடுத்துக்காட்டு கொடுத்துட்டாங்க. என்ன அணி அப்படின்னு எழுதி அதுக்கான விளக்கம் எழுதணும். நம்ம கொடுத்துருக்கிறது உவமை அணி. முப்பத்தி ஏழு அழகிட்டு வாய்ப்பாடு. ரெண்டுமே திருக்குறள் இருக்கிறதுனால சில பேர் முப்பத்தி ஆறாவது வினாவுக்கான திருக்குறளை எழுதி அழகிட்டு வாய்ப்பாடு எழுதி வச்சிருப்பாங்க. அது முழுமையும் தவறாயிரும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். முப்பத்தி ஆறு அணி, முப்பத்தி ஏழு தான் அழகிட்டு வாய்ப்பாடு. நீங்க முப்பத்தி அஞ்சுல ஒரு வினா இருக்கு, முப்பத்தி ஆறு அணி இருக்கு, முப்பத்தி ஏழு அழகிட்டு வாய்ப்பாடு இருக்கு. மூணுல உங்களுக்கு எது நல்லா தெரியுமோ எந்த ரெண்டு வேணாலும் எழுதலாம். இரண்டு மட்டும் எழுதுனா போதும், ஆறு மதிப்பெண்கள். அடுத்து பகுதி நான்கு, ஐந்து மதிப்பெண் வினாக்கள் ஐந்து எழுதணும். அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கும். முப்பத்தி எட்டு முல்லைப்பாட்டு கார்கால செய்தி, இரண்டாவது எல்ல செய்யுள் பகுதியிலிருந்து ஒரு வினாவும், வள்ளுவம் சிறந்த அமைச்சருக்கு கூறிய இலக்கணங்கள் நமக்கும் பொருந்துவதை குறள் வழி விளக்குக, திருக்குறள் இருந்து ஒரு வினாவும் கொடுத்துருக்காங்க. ரெண்டுல எது நல்லா தெரியுமோ அது ஒண்ணு மட்டும் எழுதுனா போதும். முப்பத்தி ஒன்பது கடிதம். பள்ளி திடலில் கிடைத்த பணப்பையை உரியவரிடம் ஒப்படைத்ததையும் அதற்கு பாராட்டு பெற்றதையும் பற்றி வெளியூரில் இருக்கக்கூடிய உறவினருக்கு கடிதம், ஐந்து மதிப்பெண். அப்படி இல்லை அப்படின்னா மருந்தகம் ஒன்றிலிருந்து உங்கள் தாத்தா வாங்கி வந்த மருந்தின் பயன்பாட்டு தேதி முடிவடைந்ததை அறிந்த நீங்கள் அந்த மருந்தகத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதாரத்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு முறையீட்டு கடிதம். இது சொந்தமாக கொடுத்துருக்காங்க, புத்தகத்துல இல்லை. முப்பத்தி ஒன்பதாவது வினா நமக்கு பாடத்திலேயே இருக்கு, திறனறிவோம் பகுதியில் இருக்கு. நீங்க உங்களுக்கு எது வேணாலும் எழுதலாம். ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் அல்லது கொடுத்துருக்காங்க. ஐந்து மதிப்பெண்கள். அடுத்தது நாற்பது காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. ஒரு படம் கொடுத்துருக்காங்க. புத்தகத்துல இருக்கிற படமும் கொடுக்கலாம், அல்லது சொந்தமாகவும் படங்கள் கொடுக்கலாம். எந்த படம் கொடுத்தாலும் சரி, படம் சார்ந்து ஒரு ஐந்து வரி எழுதுங்க. அப்படி இல்லைன்னா பொதுவாக ஒரு படத்துக்கு ஒரு கவிதை அப்படின்னு சொல்லி நம்ம வலைதளத்துல இருக்கு, நீங்க அதை கூட பார்த்து எழுதிக்கலாம். ஐந்து மதிப்பெண்கள் கண்டிப்பா இது எழுதிடலாம். நாற்பத்தி ஒன்று படிவம். இதான் நம்ம வந்து விடைத்தாளில் முதல்ல எழுதுவோம். ஏன்னா முன்னாடி தான் படிவம் இருக்கும். நான்கு படிவங்களும் கொடுத்துருப்பாங்க. இதற்கான படிவம் எது அப்படின்னு பார்த்துட்டு நீங்க எழுதணும். நூலக உறுப்பினர் படிவம் கொடுத்துருக்குறாங்க. வினாவில் இருக்கக்கூடிய எல்லா தகவலையும் முதல்ல படிவத்தில் எழுதிருங்க. அமுதன், அவங்க அப்பா பேரு மாணிக்கமணி.
இருநூறு ரூபாய். அவங்க முகவரி பதினைந்து காந்தி தெரு, குமாரபாளையம், நீலகிரி மாவட்டம். தேர்வர் அமுதனாக தன்னை நினைத்து கொண்டு இந்த படிவத்தை நிரப்பணும். ரொம்ப எளிமையா இருக்கும். கொடுத்த தகவல் எல்லாத்தையும் நிரப்பிடுங்க. இதுல கொடுக்காத தகவல் சில இது படிவத்தில் இருந்துச்சுன்னா அதையும் நீங்க நிரப்பிடுங்க. அடுத்து நாற்பத்தி ரெண்டு, பள்ளியிலும் வீட்டிலும் நீங்கள் நடந்து கொள்ளும் முறைகளை பட்டியலிடுக. ஏதாவது அஞ்சு எழுதுனா போதும், ஐந்து மதிப்பெண்கள். அப்படி இல்லை அப்படின்னா மொழிபெயர்ப்பு நமக்கு பாடப்பகுதியிலிருந்து தான் கொடுத்துருக்குறாங்க. இதற்கான மொழிபெயர்ப்பு எழுதலாம். அல்லது இது வந்து நிற்க அதற்கு தக அதுல இருந்து வந்திருக்கு. இது ரெண்டு தான் வரும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு மட்டும் எழுதினாலே போதும். அடுத்தது செவி மாற்றுத் திறனாளர்களுக்கான மாற்று வினா. உரைப்பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. நம்ம ஏற்கனவே உரைநடையில இது எழுதியிருக்கோம். இது ரொம்ப எளிமையா இருக்கும். அதனால நிறைய மாணவர்கள் இதை எழுதிடுறாங்க. செவி மாற்றுத் திறனாளர்களுக்கான மாற்று வினா மொழிபெயர்ப்புக்கு பதிலாக இது எழுதுவாங்க. அதனால நம்ம இதை எழுதக்கூடாது. செவி மாற்றுத் திறனாளர்களாக இருந்தால் இது எழுதலாம். மற்றபடி இதை எழுதி நீங்க நேரத்தை வீணாக்க வேண்டாம். அடுத்து முக்கியமானது எட்டு மதிப்பெண்கள். பகுதி ஐந்து, மூன்று வினாக்கள் எழுதணும். அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கணும். எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு கேள்வி இருக்கும். நீங்க ஒன்று ஒன்று எழுதுனா போதும். நாற்பத்தி மூணு, உங்கள் இல்லத்துக்கு வந்த உறவினருக்கு நீங்கள் செய்த விருந்தோம்பல். நீங்க சொந்தமாகவே எழுதலாம். நமக்கு புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினாதான். அடுத்தது ஏழாவது இயல் சிலப்பதிகாரம். மறுவுற்பாக்க வணிக வீதிகளை இந்த கால வணிக வளாகங்களோடு அங்காடிகளோடு ஒப்பிட்டு எழுதுறது. ரெண்டுமே நம்மளே சொந்தமாக எழுதக்கூடிய வினாக்கள் தான். எட்டு மதிப்பெண் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக எழுதுங்க. நாற்பத்தி நான்கு விரிவானம். புதிய நம்பிக்கை ஐந்தாவது இயல் விரிவானமும், இரண்டாவது இயல் புயலிலே ஒரு தோணி, அந்த கதை பகுதியில் இடம்பெறக்கூடிய கடல் பயண நிகழ்வுகளை விவரித்து எழுத சொல்லியிருக்காங்க. இரண்டுமே கதை, உங்களுக்கு எது நல்லா தெரியுமோ அதை எழுதிக்கலாம். நாற்பத்தி அஞ்சு பொதுக்கட்டுரை. உங்கள் பகுதியில் நடைபெற்ற அரசு பொருட்காட்சிக்கு சென்று வந்த நிகழ்வு குறிப்பு கொடுத்துருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி எழுதிக்கலாம். அல்லது கொரோனா பெருந்தொற்று அதற்கான தடுப்பு நடவடிக்கை, விழிப்புணர்வு செயல்பாடு, நம்முடைய கடமைகள் கேட்டிருக்காங்க. ஆக நாற்பத்தி ஐந்தாவது வினா வரை நம்ம எழுதணும். வினாத்தாள் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். பயப்படாம மகிழ்ச்சியாக எழுதுங்க. நிறைய மதிப்பெண்கள் வாங்குங்க. வாழ்த்துக்கள் அன்பு மாணவர்கள். நன்றி.